காங்கிரஸ் கட்சியில ஒரு ஆக்டிவா வந்து இயங்கிக்கிட்டு இருந்தீங்க. பட் அதற்கு பின்பு தவெக போறதா சொன்னீங்க. என்னதான் மேம் நடந்துச்சு காங்கிரஸ் கட்சியில?
காங்கிரஸ் கட்சியில வந்துட்டு நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்துட்டு இணைந்தேன். எதுக்காக நான் இணைந்தேன்னு சொன்னா, அப்போ வந்துட்டு இந்த ராஜீவ்காந்தி குற்றவாளிகளை விடுதலை செய்ய போறேன்னு சொல்லிட்டு தீர்மானம் போட்டாங்க நம்ம சட்டசபையில, ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல. அப்போ நான் வந்துட்டு அதுக்கு அப்போஸ் பண்றேன். ஏன்னா அதுல வந்துட்டு உங்களுக்கு தெரியும், ஒன்பது போலீஸ் இப்போ இறந்துருக்காங்க, ஒரு இப்போ பொதுமக்கள் வேறு நாற்பத்தஞ்சு பேர் காயப்பட்டிருக்காங்க. அப்புறம் அரசியல்வாதி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க வந்துட்டு ஒரு ஆறு பேர், மொத்தம் பதினெட்டு பேர் அதில் இறந்து போனாங்க, நாற்பத்தஞ்சு பேர் காயம்பட்டாங்க. அதில் வந்துட்டு எல்லா கட்சிகளும் சேர்ந்து அந்த குற்றவாளிகளை விடுதலை செய்யணும்னு போராடுறாங்க. ஏன்னா அவங்க முப்பத்தி ரெண்டு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டாங்க, அதனால வந்துட்டு அவங்களை விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சிக்காரங்களும் சப்போர்ட் பண்றாங்க. அப்போ நான் பாதிக்கப்பட்டேன்னா நான் வந்து தனியாக போராட முடியாது. ஏன்னா பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்லாம் அவங்க ரொம்ப வெக்ஸாகி இருக்கிறாங்க. அதனால நான் வந்துட்டு போயிட்டு நம்ம காங்கிரஸ் கட்சியில சேரணும், ஏன்னா க அந்த கட்சியில சேர்ந்தாதான் வந்துட்டு அவங்க அவங்களோட சேர்ந்தாதான் இவங்களை அப்போஸ் பண்ணி நம்ம பேச முடியும், எனக்கு ஒரு பார்ட்டி சப்போர்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் நான் காங்கிரஸ்ல சேர்ந்தேன். ஆனால் காங்கிரஸ்ல எனக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்தாங்க. அழகிரி தலைவர் இருந்தாங்க, ப்ரெஸ் மீடியாலாம் கொடுத்தாங்க. அதே மாதிரி செல்வ பெருந்தகை தலைவரும் எனக்கு ப்ரெஸ் மீடியாலாம் கொடுத்துருக்காங்க. எனக்கு செயலாளர் பதவி கொடுத்தாங்க. எல்லாமே நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் வந்துட்டு எனக்கு ரெண்டே ரெண்டு விஷயத்துல வந்துட்டு நான் உடன்படலை. என்னன்னா வாரிசு அரசியலங்க. ரெண்டாவது, இப்போ ஒருத்தர் எம்பியா இருந்தால் அவங்க பிள்ளை தான் எம்பி, எம்எல்ஏனா அவங்க தான் எம்எல்ஏ, அதை மாதிரி ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு இப்போ ஜோடா யாத்திரை போனப்ப இப்போ சுதா மாதிரி வந்துட்டு கட்சியில் என்ன அவங்க பணி செய்தாங்கன்னு தெரியாது. ஏன்னா காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு வந்துட்டு தலைவர்கள் தான் இருக்கிற மாதிரி இருக்க தவிர தொண்டர்கள் இல்லாத மாதிரி இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இவங்க வந்துட்டு உழைக்கிறவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு வந்துட்டு ஒரு பதவி தர மாட்டேங்கிறாங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு வந்துட்டு ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தது தானே. இப்போ ஈவி கே சார் வந்துட்டு தான் அடுத்தது வந்துட்டு ஈரோடு வந்துட்டு எம்எல்ஏ நிற்கணும் அவங்க பையன் இறந்த பிறகுன்னு சொன்னா, ஏன் அங்கே மாவட்ட தலைவர்லாம் அழுதாங்களே, நம்ம காங்கிரஸ் மாவட்ட செயலாளர்லாம் அழுதாங்களே, நான் கஷ்டப்பட்டுட்டேன், இவ்வளோ நல்லதெல்லாம் பண்ணியிருக்கிறேன், இவ்வளோ பணம் செலவு பண்ணியிருக்கேன் அந்த கட்சிக்காக, அதனால எனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு அழுதாங்கல்ல, ஏன் நீங்கள் அவங்களெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறீங்க? அப்போ அது வாரிசு அரசியல் தானே. அப்போ நம்ம வேலை செய்திருந்தா நம்ம அடிமையாக வேலை செய்துட்டே இருக்கணும். இப்போ வந்துட்டு நம்ம வந்து காங்கிரஸ்ல இருந்தோம்னு சொன்னா தலைவர்கள் மக்கள் பணி வந்து செய்யறவங்க வேற, அது வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க வாரிசு. இல்லைன்னா அப்ப சுதா மாதிரி ஆளு, ஏன்னா அவர் ஜோடா யாத்திரை போனோடனே ஒரு தலைவர்கள் வந்து அறிமுகப்படுத்தி அவங்க ஏற்கனவே வந்துட்டு அந்த லாயர்ஸ் வந்துட்டு அசோசியேஷன்ல இருக்கும்பொழுது அவங்க வந்துட்டு சோனியா காந்தி அம்மாவோட உருவப்படத்தை எரிச்சிருக்காங்கன்னு காங்கிரஸ்ல சொல்றாங்க. அது பத்திரிகையில வந்திருக்குது. ஏன்னா அந்த குற்றவாளிகளை விடுதலை செய்யணும்னு சொல்லிட்டு போராடும் போது இவங்க அவங்களோட உருவப்படத்தையே எரிச்சிருக்காங்க, குற்றவாளிகளை நீங்க விடுதலை செய்யல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அம்மாவுக்கு தான் வந்துட்டு சீட் கொடுக்குறாங்க.
ஏன்னா ஜோடோ யாத்திரை போனாங்க, அதுக்கு எல்லாருமே சப்போர்ட்டு. ரெண்டாவது இப்போ நான்லாம் போய் அங்கே இருக்கிறேன், அஞ்சு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இங்கே தென் சென்னைக்கு வந்துட்டு தேர்தல் பொறுப்பாளர் எம்எல்ஏ எலெக்ஷன்ல, அங்கே வந்துட்டு கொளத்தூர் தொகுதி வந்துட்டு எம்பி எலெக்ஷன்ல தேர்தல் பொறுப்பாளர். கஷ்டப்பட்டு நம்ம போய் வேலை பண்றோம். ஆனா வந்துட்டு அவங்க ராஜீவ்காந்தி வரும்போது அந்த குடும்பத்துக்கு யாருமே வந்துட்டு என்னையெல்லாம் அறிமுகப்படுத்துன்னு நினைக்கவே இல்லையே. அப்போ அது அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம போலீஸ்ல அடிபட்டு ஐ விட்னஸ், ரெண்டாவது வந்துட்டு எல்லாரும் மிரட்டுறான் உன்னை கொலை பண்ணுவோன்னு சொல்லிட்டு அப்படி வந்துட்டு கஷ்டப்பட்டு நான் மறுபடியும் போய் அங்க வந்துட்டு அந்த குற்றவாளிகள்லாம் எய்த்து போராடி மறுபடியும் வந்து கட்சி பணி செய்யும்போது நீங்க கட்சி பணி தான் செய்ய சொல்றீங்களே தவிர மக்கள் பணி அங்க இல்லையே எனக்கு. நான் முப்பத்தேழு வருஷம் அப்பாளுக்கற்ற முறையில லஞ்சமே வாங்காத இந்த காவல்துறையில பணியாற்றி வந்துட்டேன். அப்ப நான் மறுபடியும் இங்க போய் காவல்துறையில வந்துட்டு பணியாற்றின அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு எனக்கு. நான் மக்கள் பணியே அங்க இல்லை. நான் போனா கட்சி பணி செய்யலாம், நான் வந்து செயலாளர் தானே தவிர நான் போய் மக்கள் பணியே செய்ய முடியாது. அதுக்கு அந்த சந்தர்ப்பமே கிடையாது. மக்கள் பணி செய்யறவங்களுக்கு அது ஒரு குரூப். நீங்க எம்எல்ஏ ஆகுறதோ எம்பி ஆகுறதோ எனக்கு அது பிடிக்கவே இல்லை. ஏன்னா நான் மக்கள் பணி செய்தவ, நான் மக்களுக்காக வந்துட்டு போராடினவ. அதனால எதுக்கு நம்ம அங்க போய் உட்காந்துட்டு நான் போய் வந்துட்டு கட்சி பணி செய்யணும்னு சொல்லிட்டு என்ன இருக்கு கஷ்டப்பட்டுட்டு. இப்போ சப்போஸ் இப்போ தேர்தல் அறிக்கையில சொல்றாங்க, தேர்தல் அறிக்கையில வந்துட்டு நிறைவேற்றவே மாட்டேங்கிறாங்களே. இப்போ ஏன்னா இவங்க தானே வந்துட்டு அங்கே உட்காந்துருக்காங்க. இப்போ இவங்க வந்துட்டு காங்கிரஸ் கட்சியும் வந்துட்டு இப்போ வந்து டிஎம்கே தேர்தல் அறிக்கை விட்டா அது ஏன் செய்யலைன்னு கேட்க மாட்டேங்கிறாங்களே. இப்போ மறுபடியும் போய் நான் தேர்தல் பொறுப்பாளராக மக்கள்கிட்ட எப்படி ஓட்டு கேட்க முடியும் இல்லைங்களா? இப்ப இவங்களுக்கு வந்துட்டு என்ன செய்தாலும் இப்ப கட்சிக்குள்ள இருந்தா என்ன பணி செய்யா மக்களுக்கு அவங்க கொடுத்த தேர்தல் அறிக்கையில எது செய்யாட்டாலும் பரவாயில்ல, ஆனா நம்ம போய் போய் போயா ஓட்டு வாங்கணும், அது மனசாட்சிக்கு விரோதமா இருக்குது எனக்கு. அதனால அதுல இருந்து வெளியில வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.